ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போட. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போட. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வி உற்றவைதான் போல் இருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் ஆண்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் ஆண்களே. காலகாலமாய் விழியால் சொல்லடா, காதல் காவியம் வேஷமேயோ. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். பெண்ணே, உன்னை நினைக்க விரும்புகின்றேன், நீ விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகின்றேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே. ஓ, ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.